அதை திருவண்ணாமலை கூட போட்டுட்டு வர 12 1 ஆகிடும் நமக்கு.
நீங்கள் காலையில் எத்தனை மணிக்கு நான் அந்த பூ பறிக்க இறங்குறீங்க?
பூ பறிக்க 6 மணிக்கெல்லாம் தோட்டத்தில் இறங்கிடுவோம்.
6 மணிக்கு இறங்குறீங்க.
6 மணிக்கு இறங்கிடுவோம்.
இப்போ நீங்கள் முடிக்கிறதுக்கு
6 மணின்னா 4 மணி கூட பெரியப்பா அதிகமாக பூ இருந்தால்
இப்போ ஒரு 5 பேர் பறிக்கிறீங்க, முடிக்கிறதுக்கு எத்தனை மணி நேரம் ஆகுது?
ஒரு 10 மணிக்கு பறிச்சிடலாம். ஒரு 5 கிலோ அளவுக்கு பெருக்கிறதுனா இந்த 4 பேர் 5 பேரும் ஒரு 10 மணிக்கு பறிச்சிடலாம்.
ஆ ஆ ம்
ஒரு இன்னும் கொஞ்சம் பூ ஒரு 20 கிலோ வருதுன்னா இன்னும் 1 மணி நேரம் சேர்ந்து வரும்.
ம் ம் ம்
நம்ம பராமரிப்பு பெருக்கிற மாதிரி தான், வேகமாக பெருக்கிற மாதிரி தான்.
ம் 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 ம்
மெதுவாக பறித்தாலும் பறிச்சாகாது, வேகமாக பறித்தாலும் பெருக்கலாம். மார்க்கெட்டு காலையில் போனால் ஒரு 10 ரூபா சேர்த்து விற்குது.
ம்
கொஞ்சம் நம்ம 10 மணிக்கு மேலே போனால் 1 ரூபா குறைச்சி விற்கலாம். ஒரு நாளைக்கு திடீர்னு ஏறிடும் விலை.
ம்.
அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இப்போ உண்மையான மார்க்கெட்டு என்னென்ன ரேட் போகுது இப்போ மல்லிகைப்பூ?
உண்மையான மார்க்கெட்டு 300 ரூபா, 300 ரூபாயிலேருந்து 200 ரூபா, 250 ரூபா.
இப்போ ஆ ஆ. அந்த பூக்கள் தரம்.